மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் ஐயா அவர்களும், மாண்புமிகு அமைச்சர் ஐயா அவர்களும், மரியாதைக்குரிய துறையின் அரசு செயலர் அவர்களும், மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களும், மரியாதைக்குரிய துறையின் இயக்குனர் அவர்களும், மரியாதைக்குரிய துறையின் அதிகாரிகள் யாவரும் இணைந்து பங்கேற்கும் மாபெரும் மகளிர் தின கொண்டாட்டம் சர்வதேச மகளிர் தின விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சி
भाग्य विधाता पंजाब सिंध गुजरात मराठा।
ஒரு துவக்கம் கண்டிருக்கின்றது. முதற்கண் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்கள் தமது பொற்கரங்களால் விளக்கேற்றி இந்த விழாவிற்கு இனியதொரு துவக்கத்தினை அளித்துக் கொண்டிருக்கின்றார். ஒளியின் அம்சமாக பெண்களுடைய வாழ்விலும் மனதிலும் என்றும் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் பரவ வேண்டும் என்பதாக மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களும், மாண்புமிகு சபாநாயகர் ஐயா அவர்களும், மாண்புமிகு அமைச்சர் ஐயா அவர்களும், மரியாதைக்குரிய துறையின் செயலர் அவர்களும் விளக்கேற்றி இந்த விழாவிற்கு உரிய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் இயக்குனர் அம்மா அவர்களும் விளக்கேற்றி இந்த விழாவிற்கு இனியதொரு துவக்கத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மங்களகரமான நல்ல துவக்க
மிகு துணைநிலை ஆளுநர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். நம்மை சிறப்பிக்க வந்திருக்கும் நமது மாண்புமிகு முதலமைச்சர் தருவதற்கு வழிகாட்டியாக இருந்த நம்முடைய துறை அமைச்சர் திரு தேனி, நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை.
பெண்கள் மகளிர் தினத்தை சிறப்பாக நடத்த வேண்டும். அதற்கான.
மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களை இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் ஐயா அவர்கள் முதற்கண் அனைவரையும் வாழ்த்துவதற்காக இந்த விழாவில் பங்கேற்று சிறப்பிச்சிருக்க மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களை இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்கிறார். தொடர்ந்து மாண்புமிகு அனையும் நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றார். தொடர்ந்து மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் ஐயா அவர்கள் அவர்களை சிறப்பிக்கின்றார்.
தொடர்ந்து மாண்புமிகு அமைச்சர் ஐயா அவர்களையும் இப்பொழுது மரியாதைக்குரிய செயலர் அவர்கள் சிறப்பிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். துறையின் செயலர் அவர்கள் சிறப்பிக்கின்றார். அடுத்ததாக விழாவில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள், முன்னதாக இப்போ மரியாதைக்குரிய அரசு செயலர் அவர்களையும் இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தம்முடைய இனிய நல் வரவினை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். மரியாதைக்குரிய இயக்குனர் அவர்கள் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையுடைய செம்மையான செயல்பாட்டிற்கு தன்னுடைய முழுமையான பங்களிப்பை வழங்கும் இயக்குனர் அவர்களுக்கும்
வைத்திருக்கும் நண்பர்களே, அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்த நிகழ்ச்சி முன்னோடி என்கிற ஆசையோடு நம்ம மக்கள் தலைவர் நல்ல எண்ணத்தோடு உங்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த அரசு ஏற்படுத்தும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு.
சர்வதேச அம்மா பேசாதீங்க, உங்களுக்கு தான் வந்திருக்கோம். நம்முடைய முதலமைச்சர் வந்திருக்காங்க, துணைநிலை ஆளுநர் வந்திருக்காங்க, மாண்புமிகு அமைச்சர் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்கணும்னு தான் நீங்க வந்திருக்கீங்க. என்ன சொன்னாலும் கொஞ்சம் அந்த கருத்தை கேளுங்க. மீனவர்களுக்கு ஐம்பது வயதிலே மானியம், முதியோர் மானியம், இதை வழங்குகின்ற அரசும் நம்முடைய புதுச்சேரி மாநில மக்கள் முதல்வர் தலைமையிலான அரசு தான். இதெல்லாம் எனக்கு முன்னாக பேசிய அண்ணனுக்கு சமூக நலத்தை அமைச்சர் கூறுகின்ற போது சொன்னார், ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் நம்ம என்ன அவஸ்தைப்பட்டோம் நமக்கு தெரியும். நூறு நாள் வேலை திட்டத்திலே ஒரு ஐந்து நாட்கள், அந்த ஐந்து ஆண்டுகளிலே ஐந்து நாட்கள் கூட வேலை கொடுக்கல.
அதிகாரம் அளிக்கப்பட்டு வருகிறதா? சம உரிமை வழங்கப்பட்டு வருகிறதா என்பதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு காலத்தில் சொல்லுவோம், கல்வி கற்றவர்கள் அடுப்பூதும் பெண்ணை கல்வி எதற்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு எல்லா பெண் பிள்ளைகளும் படிக்க வேண்டும், எல்லோருக்கும் கல்வி. நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பெண் கல்வியை வலியுறுத்தி பாடிய பாடல்கள் நமக்கு நன்றாக நினைவு. இடைநிற்றல்னு சொல்லுவாங்க. ஒரு ஆறாவது ஏழாவது பெண்கள் படிக்க முடித்த பிறகு திடீர்னு வரமாட்டாங்க படிக்க. அது மட்டுமல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். எப்பொழுதும் பெண்கள் அடிமை இல்லை, சுதந்திரமாக இருக்க வேண்டும், சம உரிமை.
மகளிர் தினம் இன்று உலகம் முழுவதும் பெருமையோடு கொண்டாடப்படுகிறது. இந்த அற்புதமான நாளில் உங்கள் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அனைவரும் இங்கே ஒன்று கூடி இருப்பது பல துறைகளில் பெண்கள் செய்த பல சாதனைகளை கொண்டாடுவதற்காக மட்டுமல்ல, இந்திய நாட்டில் உள்ள பெண்கள் அனைவருக்கும் சம உரிமை, சம வாய்ப்பு, சமுதாய பாதுகாப்பு கிடைக்க வேண்டும், அதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கு தான் நாம் இங்கே கூடியிருக்கிறோம்.
பெண்களை போற்றுகின்ற மரபு நம்முடைய மரபு. மனித சக்தியின் பாதி பெண்களாக இருக்கிறார்கள். அதனால் தான் கடவுள் அர்த்தநாரி உமைப்பாகன் என்று சொல்கிறோம். கோயில்களுக்கு போனால் கடவுளை அபிராமி உடனுறை, தாயார் உடனுறை என்று பெண் சக்தியை சேர்த்தே சொல்வதை பார்க்கிறோம். இந்த நாரி சக்தி தான் சமுதாய வளர்ச்சிக்கும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் அடிப்படையாக இருக்கிறார்கள். அவர்களுடைய கல்வி, முன்னேற்றம், உரிமை, பாதுகாப்பு, அரசியல், சமுதாய அதிகாரம் ஆகியவற்றை உறுதி செய்ய நம்முடைய அரசுகள் பல சட்டங்களையும் திட்டங்களையும் செயல்படுத்தி வருகின்றன. இன்று பெண்கள் கல்வி அறிவை பெற்று தொழில்நுட்பம், அறிவியல் ஆராய்ச்சி, தொழில்துறை, விளையாட்டு என்ற எல்லா துறைகளிலும் உலக அளவில் சாதனை படைத்து வருகிறார்கள். இவர்களுடைய முன்னேற்றத்திற்கு, பாதுகாப்பிற்கு சட்டங்களும் திட்டங்களும் கொண்டு வரப்பட்டாலும் சமுதாயத்தில் பெண்கள் சந்திக்கும் சவால்கள் இன்றும் முடிந்த பாடில்லை. பெண்களுக்கு கல்வி.
தொடர்ந்து செல்வி எம் சர்னிஷா அவர்களை அழைக்கின்றோம். இவர் தேசிய மாணவர் படையின் மூன்றாம் ஆண்டு மாணவி. மாநிலங்களுக்கு இடையிலான துப்பாக்கி சுடுதல் போட்டியில் பங்கேற்று பெரும். தொடர்ந்து மாணவி எல் தீபிகா. மாணவி தீபிகா அவர்களும் தேசிய மாணவர் படையில் தரைப்படையில் இணைந்து துப்பாக்கி சுடுதல் போட்டியில் பங்கேற்று மாநில அளவில் புதுச்சேரிக்கு பெருமை சேர்த்த மற்றும் ஒரு மாணவி எல் தீபிகா. மகளிருக்கான சாதனை விருதில் முதலாவதாக திருமதி எம் வள்ளியம்மை அவர்களை அழைக்கின்றோம். மலர்கொடி மகளிர் சுய உதவிக்குழுவின் தலைவராக இதன் மூலமாக சிறுதானிய பொருட்களால் ஆன உணவை மக்களிடையே பரவலாக கொண்டு சேர்த்ததற்காக எம் வள்ளியம்மாள் கௌரவிக்கப்படுகின்றார். ரீனா அவர்களை அழைக்கின்றோம். உங்க அரியாங்குப்பம் தொகுதியுடைய காக்காயந்தோப்பு பஞ்சாயத்து அளவிலான கூட்டமைப்பின் தாமரை மகளிர் சுய உதவி குழுவின் உறுப்பினர். ஆறு வகையான மூலிகை பொடி, எண்ணெய்கள் உள்ளிட்டவற்றை லட்சுமி மகளிர் சுய உதவி குழுவின் தலைவர். கிராம அளவில் மலிவு விலையில் எள் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை எண்ணெய் என்று சுத்தமான பொருட்களை சந்தைப்படுத்தி மக்களுக்கு நல்ல பொருட்களை கொடுத்துள்ளார். தொடர்ந்து குழுவின் உறுப்பினர் முருங்கையினுடைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை பயன்பாட்டு பொருட்களாக சந்தைப்படுத்தி பல விஷயங்களை செய்து வருகின்றார். பதினைந்து ஆண்டு காலமாக செம்மாந்து பயணப்பட்டு வருகின்றார். அது மட்டுமல்லாமல் பத்து மாடுகளை வைத்து ஒரு வலுவான செயல்பாட்டிற்கு இவர் அடித்தளமிட்டுக் கொண்டிருக்கிறார். ஆர்வத்தோடு வணிகத்தை முன்னெடுத்து புதுச்சேரி மட்டுமல்லாமல் நொய்டா, டெல்லி, ஹரியானா, ஹைதராபாத் உள்ளிட்ட இடங்களில் விற்பனை செய்துள்ளார். தொடர்ந்து திருமதி ஏனமாக காடை வளர்ப்பு உள்ளிட்ட வளர்ப்புகளை அதிகரித்து செயல்பட்டு வருகின்ற செஞ்சு குடும்ப சூழல் காரணமாக இப்பொழுது இவங்க பொம்மை தயாரிப்பு மற்றும் ஜொமேட்டோல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. புதுச்சேரியின் ஒரு ஜொமேட்டோ பெண்மணியாக அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தது திறனாளிகள் அமைப்போடைய தலைவியாகவும் பிஓபிடி சிகரம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்போட துணை செயலராகவும் இவங்க துணிகளை வடிவமைத்து ஆர்டர்களை நிறைவேற்றுவதோடு ஜொமேட்டோவும் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். திருமதி ஜே ஜெய். இந்த பி சிஎம் கேர்ஸ் ஃபண்டுல வாங்குறவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்களா வந்துருங்க, கூட வந்துடலாம். எல்லாருமே கொஞ்சம் ஒன்னா வந்துருங்க ப்ளீஸ்.